அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவத்தை கூட நாம் சில உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கறதன் மூலமாக தீர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஈ, எறும்பு, பசுமாடு, kaagam, naai இது போன்ற உயிரினங்களுக்கு நாம் உணவு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவம் கூட நீங்கி போகும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. நாம் இந்த பதிவில் அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே பைரவர் அப்படின்னு பார்க்க போனால் naai பைரவருடைய வாகனமாக இருக்குது. ஜோதிடத்தின்படி naai பைரவருடைய விலங்காக இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் நாய்களுக்கு நாம் உணவளிக்கிறதால நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால் போக்க முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க. சாதாரணமாக நாம் நாய்களுக்கு உணவு வைக்கிறோம், மீதியான உணவுகளை வைக்கிறோம். அல்லது அந்த நாய்கள் அப்படின்னு பார்க்குறத விட அது பைரவருடைய வாகனம், நம்மளுடைய கஷ்டத்தை போக்கக்கூடியது அப்படின்னு நினைத்து அந்த நாய்களுக்கு நம்ம உணவு கொடுக்கும்போது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் செய்யக்கூடிய செயல்களில் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படுமா. அது மட்டும் இல்லாமல் நமக்கு மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் எல்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த முறையாக இந்த நாய்களுக்கு உணவளிக்கிறத சொல்கிறாங்க. சாதாரணமாக காகங்களுக்கு உணவு வைக்கிறத பற்றி தான் நாம் நிறைய வீடியோக்களில் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஏன் அப்படின்னா காகங்கள் நம்ம முன்னோர்களுடைய அம்சம். அதனால் அவர்களுக்கு நம்ம உணவு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இனிமே கஷ்டங்கள் வராது, நல்லது நடக்கும், சாபங்கள் நீங்கும் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த நாய்களுக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் கடைபிடிக்கிறது கிடையாது. குறிப்பிட்டு இந்த நாளில் இந்த நேரத்தில் இது போன்ற உணவுகளை நாய்களுக்கு கொடுத்து வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த உயிரினம் பசியார பசியார நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பைரவருடைய வாகனமான இந்த நாய்களுக்கு நாம் உணவு கொடுக்கும்போது பைரவருடைய அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்களும் இது போல் உயிரினங்களுக்கு உணவு கொடுக்குற வழக்கம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது சிறு சிறு தவறுகள் செய்திருந்தால் கூட இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பார்த்து அதற்கு பின் நீங்கள் உங்களுடைய உணவு வைக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இது வரைக்கும் நான் இது போலலாம் செஞ்சதே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ கால பைரவருக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் பொடி பொடியாக ஆகணும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் ஒரு புது மனிதனாக ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக சரியான முறையில் நீங்கள் பரிகாரங்களும் தெய்வ வழிபாடுகளும் செய்தீங்கன்னா மட்டுமே போதுமானதுங்க. அந்த வகையில் நமக்கு வழிகாட்டியாக நாம் யாராவது ஒருத்தங்க இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நமக்கு வழிகாட்டியாக நாம் எது போன்ற பரிகாரங்கள்லாம் மேற்கொள்ளலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அங்கு தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அவர்கள் கொடுக்கக்கூடிய பரிகார முறைகள் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள், நன்மையே நடக்கும். சரி, நாம் இப்போ பைரவருடைய வாகனமான இந்த நாய்களுக்கு உணவு கொடுக்கறது நம்ம பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாகவே உணவு கொடுக்கறதுல நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் குறிப்பிட்டு நாம் இந்த உணவு வைக்கக்கூடிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில் உணவளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க, நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தினமும் இரவில் வெல்லத்தை சிறிதளவு சாதத்தில் கலந்து கொடுத்தா நம்மளுடைய முன்வினை பாவங்கள் கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வளர்க்கக்கூடிய நாய்க்கு உணவளிப்பது உங்களுடைய கடமை. ஆனால் நாம் இந்த வெல்லத்தை சாதத்தில் கலந்து கொடுக்கக்கூடியதுன்னு சொன்னோம் இல்லையா, அது தெருக்களில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவளிக்கிறது பற்றி சொல்கிறோம். அதாவது நாய்களுக்கு உணவளிப்பது மிகவும் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். அதிலும் குறிப்பிட்டு நாம் வளர்க்கக்கூடிய நாய்களாக இல்லாமல் இருக்கிறது இன்னமும் நல்லது. இரவு நேரத்தில் உணவளிப்பது மிகவும் சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் நாய்களுக்கு கெட்ட சக்திகள் கணிக்கக்கூடியதாக இருக்குங்க. அதாவது ஏதோ ஒரு வித்தியாசமான முறையில் சத்தமிடுது அப்படின்னு சொன்னாலே அது ஏதோ ஒரு எச்சரிக்கையை நமக்கு கொடுக்கிறது அப்படின்னு நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. மரணத்தை கூட கணிக்கக்கூடிய தன்மை இந்த நாய்களுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விஷயம் நம்மை காக்கிறதுக்காகத்தான் இந்த நாய்கள் அப்படி சத்தமிடுகிறது அப்படின்னு நாம் நினச்சிக்கணும். ஏதோ ஒரு விஷப்பூச்சிகள் வந்தாலும் கூட naai குலைக்கும். அப்போது நாம் என்ன செய்வோம், திரும்பி பார்த்து உஷாராவோம். ஆனால் நாம் ஒரு முறை தெருநாய்களுக்கு உணவளித்து பார்த்தோம் அப்படின்னா காலம் முழுவதும் நமக்கு அந்த நாய்கள் துணையாக இருக்குங்க. இதுதாங்க உண்மை. அந்த பைரவர் காவல் தெய்வமாக இருந்து நம்ம கூடவே வருவார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கண்டிப்பாக சிவபெருமானுடைய அம்சமாக சொல்லக்கூடிய kaalabairavar நம்ம கூட இருக்கிறதுக்கு சமம் தான் இந்த தெருநாய்கள் நம்ம கூட துணையாக இருக்கும். அதுபோல் நாம் நாய்களுக்கு உணவளிக்கும் போது இந்த தவறை மட்டும் மறந்தும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுளினுடைய வாகனமாக கருதப்படுவதால் எக்காரணத்தை கொண்டும் அசைவ உணவுகளை இந்த நாய்களுக்கு நாம கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாய்கள் அசைவ உணவுகள் சாப்பிடும், ஆனால் நாம அந்த உணவுகளை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சைவ உணவுகளை கொடுக்கறது தான் மிகவும் நல்லது என்று சொல்லப்படுறதால நாய்களுக்கு நாம் உணவளிக்கும் போது சைவ உணவுகளை கொடுக்கிறது நமக்கு மிக பெரும் புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. எல்லா ஜீவராசிகளுக்கும் எப்படி வேண்டுமென்றாலும் நாம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாம் ஒரு பொருளை குறிப்பிட்டு உணவை தானமாக கொடுக்கலாங்க. அதில் எந்த தவறும் கிடையாது. குறிப்பிட்ட சில ஜீவராசிகளுக்கு நாம் இந்த முறைப்படி தான் தொடர்ந்து உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள் கூட அதனால் நீங்கி போகும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. குறிப்பிட்டு இந்த முதல்ல நாம் இப்படி நாய்களுக்கு உணவளிக்கிறதை பற்றி பார்த்தோம். அதே போல் முக்கியமான ஒன்று பசுமாட்டிற்கு உணவளிக்கிறது. பசுமாட்டிற்கு வாழைப்பழம் தந்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதை நாம் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். நான் அதே போல் நாட்டு வாழைப்பழம் 6 என்ற எண்ணிக்கையில் வாங்கி வாரம் ஒரு முறை அந்த பசுமாட்டிற்கு தானம் அளிப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுதுங்க. எறும்புகளுக்கு உணவளிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக காலையிலேயே அரிசி மாவுல கோலம் விடுவது சாஸ்திரங்களால் சொல்லப்பட்டது. அதே அரிசி மாவுல ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை கலந்து வாசல்ல கோலம் விடுவது பல மடங்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. பைரவருடைய வாகனமான நாய்க்கு உணவளித்தா மிக மிக நல்லதுங்க. அதுவும் தேய்பிறை அஷ்டமியில நாய்களுக்கு உணவளிப்பது நமக்கு மிகவும் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இது நாம் எல்லோரும் அறிந்ததாக இருந்தாலும் தினந்தோறும் சாதத்தில் சிறிதளவு வெல்லம் கலந்து இரவு நேரத்தில் கொடுக்கறத பற்றி நாம் பார்த்தோம். அதை நம்ம கொடுக்கறது மிக மிக சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். தினந்தோறும் நாம் காகத்திற்கு வைக்கக்கூடிய சாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டில் ஒரு சொட்டு தயிரும் சிறிது எள்ளும் கலந்து வைத்தால் நம்ம முன்னோர்களுடைய ஆத்மாவானது சாந்தி அடைகிறது என்று நம்பப்படுது. அவர்களுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்று பாவம் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும் என்றும் சொல்கிறாங்க. ஆகவே நாம் மேற்கொண்டிருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு இதுவரைக்கும் நாம் எந்த உணவும் வைத்தது இல்லை அப்படின்னு சொன்னால் கூட இனிமே இந்த முறையில் உணவு வைத்து பாருங்க, வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம், விரைவாக ஒரு முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நான் இது வரைக்கும் நாய்களுக்கெல்லாம் உணவு கொடுத்தது கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை உங்களால் அடைய முடியும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட உயிரினங்களுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா நாம் குளிச்சுட்டு நல்லபடியாக அதுக்கு உணவு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் இப்படி உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கறதன் மூலமாகவே அது உங்களுக்கு மிக பெரும் நன்மைகளை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காலபைரவருடைய வாகனமான நாய்களுக்கு எப்படி நாம் உணவளிக்கலாம், எப்படியெல்லாம் அளிக்கக்கூடாது, இதை பற்றி நம்ம தெளிவான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.